சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
கோபம் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், மனிதனுக்கு கோபம் சாதாரண சும்மா இருக்கும்போதே கோபம் வந்துருமான்னு சொன்னா, சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படுவதில்லை. கோபம் எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால், நாம் சொல்லுவதை அல்லது நாம் செய்வதை நம்மை விட எளியவர்கள். இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம நினைச்சுக்குவோம் என்னை விட அவர் எளியவர், அவர் தாழ்ந்தவர், அவர் உயர்ந்தவர் அல்ல, எனக்கு நிகரானவர் அல்ல என்று நாம் நினைத்து கொண்டு இருப்போம் அல்லவா? அப்படிப்பட்டவர் நம்முடைய அந்த சொல்லை, நம்முடைய செயலை அவர் மதிக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு கோபம் வந்துவிடும். இது எல்லாருமே நாம அனுபவபூர்வமா பார்க்கிற செய்தி. நமக்கும் அப்படி சில நேரங்களிலே ஏற்பட்டு கூட இருக்கலாம். அதே போல நம்முடைய பிரச்சனைகளை உரியவர்கள், எனக்குன்னு ஒரு பிரச்சனை, எனக்குன்னு உரியவர்கள் இருப்பாங்க. உதாரணமா ஒரு மாணவனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்குரியவர் ஆசிரியராக இருக்கிறார். ஒரு மகனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்குரியவர்கள் பெற்றோர்களாக இருக்கிறார்கள். இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை, அதற்குரியவர்கள் அதற்கான நிவர்த்தியை தேடவில்லை என்று சொன்னால், செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னால், அங்கே அந்த மாணவனுக்கோ அல்லது அந்த மகனுக்கோ அல்லது அந்த மகளுக்கோ என்ன செய்யும்னு சொன்னா அங்கே அந்த கோபம் அங்கே வெளிப்படும் என்பதை மாணவனாக இருந்தாலும் சிறுபிராயமாக இருந்தாலும் கோபத்தை வெளிப்படுத்துவான் என்பதை நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. கோபம் ஏற்படுவதற்கான ஒரு காரணம் உரியவர்கள் பிரச்சனையை தீர்க்காமல் இருப்பதும் என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தி. அதே போல நாம் சொல்வது அல்லது செய்வது, நாம் சொல்லுகிற அல்லது செய்கிற அது தவறுதான், நன்றாகவே தெரியும். நாம் சொல்லுகிற காரியம் இருக்கே தவறு என்று தெரியும், நாம் செய்கிற காரியம் இருக்கே அது தவறு என்று நமக்கு தெரியும். அப்படி தவறென்று இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை பலரு பலருடைய முன்னிலையிலே வைத்துக் கொண்டு பலருக்கு முன்னால் அந்த காரியத்தை என்ன செய்யறாருன்னு சொன்னா நம்மை விமர்சிப்பார் என்று சொன்னால், நீ இப்படி சொல்லாமல் இருந்திருக்கலாமே, நீ இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமே, நீ ஏப்பா இதை செஞ்ச, இதை ஏன் நீ சொன்ன என்று ஒரு காரியத்தை விமர்சிப்பார்கள் என்று சொன்னால், நாம் செய்தது தவறாக இருக்கும் என்று சொன்னாலும் கூட நமக்கு அங்கே கோபம் ஏற்படும் என்பது கோபம் ஏற்படுவதற்கான காரணங்கள் ஒன்றாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல எதிர்பார்த்த மரியாதை கிடைக்கவில்லை என்று சொன்னால், ஒரு சபைக்கு போறோம், தனக்கு இந்த மரியாதையை கொடுத்தா பரவாயில்லன்னு நம்ம என்ன செய்வோம், உள்ளுக்குள்ள எண்ணங்கள் ஓடி ஓடி ஓடிக்கிட்டு இருக்கோம். சபையில நமக்கு அந்த மரியாதை கிடைக்கல, அங்கே நமக்கு கோபம் வரும். வெளிப்படுத்த முடியலன்னா கூட கோபத்தோட நாம என்ன செய்வோம்னு சொன்னா அந்த சபையை விட்டு நகர்ந்து அகன்று போவோம். அல்லது என்ன செய்வோம்னு சொன்னா வேறு விதமாக அதை நாம் காட்டுவோம் என்பதெல்லாம் இயல்பாக பார்க்கிற செய்தி. அதே போல குடும்பத்திலே, அதே போல பல பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு உரிய மரியாதை, நாம் எதிர்பார்க்கிற மரியாதை, நமக்கு அந்த மரியாதை கிடைக்கணுமா கிடைக்க கூடாதாங்கிறதல்ல, நாம் எதிர்பார்க்கிற அந்த மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா கோபப்படுகிறோம் என்பது கோபம் உண்டாக்கக்கூடிய காரணங்களாக இருக்கிறது என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக இப்படிப்பட்ட காரணங்கள் வருகிற பொழுதுதான் நாம் சற்று என்ன செய்யணும்னு சொன்னா நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது மாதிரியான சூழல் சந்தர்ப்பங்கள் நமக்கு வருகிற பொழுது, நமக்கு அப்போ அந்த நேரத்திலே கோபம் ஏற்படுகிற பொழுது அந்த கோபத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், அதை மட்டுப்படுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அது மட்டுப்படுத்தலை கட்டுப்படுத்தலைன்னு சொன்னா கோபத்தை பலர் பல விதங்களிலே வெளிப்படுத்துவார்கள் என்பதை நாம் பார்க்கும். சிலருக்கு அழுவதான் தெரியும், கோபம் இருக்கும், கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு அவருக்கு வேற விதமான வழி தெரியலன்னு சொன்னா அழுவார். உதாரணத்திற்கு உறவுகள் வைத்துக் கொள்ளுங்களேன், உடன்பிறப்புகள், உடன்பிறப்ப போய் நம்ம கோபத்தை வெளிப்படுத்துறோம்னு சொன்னா எங்கே உறவு முறிந்து போகுமோ, உறவுக்கு பங்கமேட்டு பங்கம் ஏற்பட்டு போகுமோ என்ன செய்வான்னு சொன்னா அழுவார். தனிமையிலோ அல்லது அங்கே சபையிலே என்ன செய்வார்னு சொன்னா அழுது விடுவார். சிலர் கோபத்தை அழுகையின் மூலமாக வெளிப்படுத்துவார்கள் என்பதையும் நாம் இந்த உலகத்திலே பார்க்கிற செய்தி. நமக்கும் கூட அந்த அனுபவங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். அதே போல சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படி ஒரு பார்வையை செலுத்துவார்கள், முறைத்து பார்ப்பார்கள். முறைச்சு பார்த்தாலே கோபப்படுறான்னு அர்த்தம். சிலர் நாம பார்த்து சொன்னா புரிந்து கொள்வோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல மீசை வைத்திருப்பவர்கள் மீசையை முறுக்கி காட்டுவாங்க, தனக்கு கோபம் இருப்பு என்பதை மீசையை முறுக்கி காட்டுவது. சிலர் பல்லை கடிப்பது, பல்லை நரன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா கோபம் வரும்போது பல்லை கடித்து பல்லை கடிப்பார்கள். அதே போல என்ன செய்வாங்கன்னு சொன்னா கையை சில பேர் கையை பிசைவாங்க, அப்படியே சொன்னா கையை பிசைந்து கொண்டு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். இன்னும் சில பேர் கையை மடக்கி கொண்டு குத்தலாம் என்கிற அந்த என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படி ஒரு காட்சியை காட்டுவார்கள். என்ன சொல்லுவாங்க, கோபத்தை நான் பார், கோபத்தோடு இருக்கிறேன், இப்பொழுது நான் உன்னை குத்தி விடுவேன் என்று சொல்லுவாங்கன்னு சொன்னா அது மாதிரியான காட்டுகிற நிகழ்வுகளை எல்லாம் மனிதர்களை பற்றி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. இன்னும் சில பேர் இருப்பாங்க, காய்ச்சி மூச்சு சத்தம் போட்டு என்ன செய்வாங்கன்னா கூச்சலை போட்டு கும்பலையே கூட்டிடுவாங்க. அப்படிங்கிறதையும் கூட கோபம் வந்து விட்டால் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். சில குடும்பங்கள்ல கணவன்மார்கள் அல்லது பிள்ளைகள் அல்லது மனைவி மனைவி என்ன செய்வா, கணவன் மீது கோபம்னு சொன்னா கிச்சன்ல இருக்கிற பாத்திரங்களை போட்டு உடைக்கிறது. கணவன் மனைவி மீது கோபம்னு சொன்னா அவன் கையில என்ன கிடைக்குதோ அதை போட்டு உடைப்பான். இது மாதிரியான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிறோம். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கண்டபடி வாயில வந்தபடி திட்டிட்டு சம்பந்தமே இருக்காது இவனுக்கு அவனுக்கும், ஆனா என்ன செய்வான்னு சொன்னா வாயில வந்து என்ன செய்வானா திட்டிட்டு போவான், ஏசிட்டு போவான். அது மாதிரியான நிலைகளையும் கோபம் வந்தால் இப்படி வெளிப்படுத்துவார்கள் என்பதை நாம் பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. நாம் சொல்ல வருகிற செய்தி என்னன்னு சொன்னா இவைகளை எல்லாம் நாம் கட்டுப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும். எப்படி மட்டுப்படுத்துவது, எப்படி கட்டுப்படுத்துவது என்பதுதான் மார்க்கம் சொல்லித் தருகிற செய்திகளிலே நாம் புரிந்து கொள்ள முடியும். குர்ஆனும் ஹதீதும் சொல்லித் தருகிற செய்திகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும் அன்பிற்கினியவர்களே.